மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கான தொழில் எது? அந்த தொழில் எப்பொழுது உங்களுக்கு அமையும்? ஆண் பெண் இருபாலருக்கும் தொழிலை வச்சு தான் ஊரில் நமக்கு மரியாதை கிடைக்கும். தொழில் இல்லைனாக்கா நம்ம என்னதான் பிறப்பில் கோடீஸ்வரனாக இருந்தாலும் அடிப்படையில் தொழில் இல்லைனாக்கா நமக்கு மதிப்பு மரியாதையும் இருக்காது. தொழில் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஆண் பெண் ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க. குறிப்பிட்டு சொன்னோம்னாக்கா பெண்களும் வேலைக்கு போகிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆணுக்கும் பெண் சரிசமமாக இப்போ உயர் பதவியெல்லாம் வகிச்சிட்டு இருக்காங்க. அடிப்படையில் தொழிலை பொறுத்ததுக்காக ஒரு மனுஷனுக்கு மரியாதை இருக்கும் சமுதாயத்தில். அந்த தொழில் நல்லபடியாக அமையணும்னா அடிப்படையில் நீங்கள் பிறக்கும்போது உங்களுடைய சுயஜாதகத்தில் எந்த கிரகம் வலிமையாக இருக்கிறதோ அந்த கிரகத்தின் தன்மைக்கு ஏற்றவாறு தான் உங்களுக்கு தொழில் அமையும். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னாக்கா உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் வலுவான நிலையில் இருந்தானாக்கா சூரிய தசை புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது உங்களுக்கு தொழிலை சூரிய பகவான் அமைத்து கொடுப்பார். அடிப்படையில் உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் வலிமையான நிலையில் இருக்கிறதோ அந்த கிரகத்தின் தசா புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது அந்த வலிமையான கிரகமே உங்களுக்கு தொழிலை அமைத்து கொடுப்பார். பொதுவாக ஜோதிட பலன்கள் என்பது ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தும். மேலும் அனைத்து வயதில் உள்ள அனைவருக்கும் இது பொருந்தும். தொழில் நல்லபடியாக வளரணும்னா உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு வாங்க. குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா உங்கள் குலத்தை காப்பவள் குலதெய்வம். இதை மறந்துடாதீங்க. நன்றி.